ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காயை நாலு வக்க கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி திரும்ப வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்குங்க. இதை வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு கொஞ்சமாக நச்சு போட்டுக்கோங்க. இதெல்லாம் வதக்கி வ வச்சுக்கோங்க. கூடவே புளி கரைச்சி அதில் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மிக்ஸை அப்படியே விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கத்திரிக்காயை தூக்கி இந்த தக்காளி மிக்ஸ் கூட சேர்த்து நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வதங்குறப்பே ரொம்ப சாஃப்டாக நல்லா ஒரு கையால் அமுக்குனிங்கன்னா அப்படியே நல்லா நெய் மாதிரி பிரியணும், அந்த மாதிரி சாஃப்டாக வதக்கிக்கோங்க. இதை போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா புளி தண்ணி மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கோங்களா, அதையும் கரைச்சி ஊற்றிக்கோங்க. மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. ஃபைனலாக சிம்பிளான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். Thank you, bye.